திருவண்ணாமலையில் பத்து ரூபாய் ஜூஸ் குடித்த சிறுமி காலமானதாக கூறப்படும் தகவலை தொடர்ந்து குளிர்பானம் தயாரிக்கும் இடங்களில் ஆய்வு நடத்தி வரும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சென்னை பெரம்பூர் குளிர்பானங்கள் தயாரிக்கும் தேதி மற்றும் காலாவதி தேதி குறிப்பிடாமல் இருந்த கம்பெனிக்கு சீல் வைத்தனர்.
நமக்கு நியூஸ் கிடைச்சது. அதை பார்த்தோம். நம்ம அதை பேஸ் பண்ணி உடனடியாக நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் ஆணையத்தின் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் திரு திருவண்ணாமலையில் இருக்காங்க. உடனடியாக அந்த கடைங்களுக்கு போய் அந்த குழந்தை எங்கெல்லாம் குடிச்சாங்க அப்படின்னு சொல்லி ட்ரேஸ் அவுட் பண்ணி அது ஒரு கம்பெனியை அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து அதில் இருக்கக்கூடிய நம்ம டீட்டெயில்ஸ் எடுத்து பார்க்கும்போது அது வந்து நாமக்கல்ல வந்து தயாரிச்சிருக்கிறதாகவும் அதோட ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோம்னா நமக்கு கிருஷ்ணகிரியில் இருக்கிறதாகவும் வந்தது. உடனடியாக உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை கூல்ட்ரிங்க்ஸ்க்கும் பத்து ரூபாய் கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு பத்து ரூபாய் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் போய் எக்ஸாமின் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர் அவர்கள் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வந்து இந்த மாதிரி ஏதாவது தயாரிப்பு நிறுவனங்கள் இருக்கா, அன்ஆத்தரைஸ்டா இருக்காங்களா அப்படின்ற பார்க்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு போட்டாங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம சென்னை முழுக்க வந்து இன்னைக்கு அந்த கம்பெனியோட பாட்டில்ஸ் எல்லாம் எங்க எங்கெல்லாம் சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் தேடிட்டு இருந்தோம். ஸோ அப்படி தேடிட்டு இருக்கும்பொழுது இந்த இடத்துல வந்து வந்து அன்ஆத்தரைஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து ரூபாய் பேக்கெட்ல போட்டு வித்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க ரொம்ப நாளாவே இது வித்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அது வந்து இந்த மாதிரி மெத்தட்ல அவங்க ஆக்சுவலாக பண்ணக்கூடாது. அந்த இதெல்லாம் இன்னைக்கு வந்து கைப்பற்றிருக்கோம். ஸோ இது வந்து குழந்தைங்க கைக்கு போகாம இது வந்து நாங்கள் தடுத்திருக்கோம் உணவு பாதுகாப்புத்துறை.
சீல் வைக்கிற நடவடிக்கை எதனா பண்ணுறோமா சார்?
ஆமாம், இப்போ கொஞ்சம் நான் இப்போ வந்து இதெல்லாமே நான் கைப்பற்றிட்டு சீல் வச்சு நடவடிக்கை எடுப்போம்.
ம்.
எவ்வளோ பொருள் இப்போ கைப்பற்றிருக்கீங்க சார்? எவ்வளோ இருக்குது இங்கே பாக்கெட்?
இப்போ அதாவது சுமார் அதை கால்குலேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பக்கமாக உண்டான சரக்கு இருக்கு. அதை அப்படியே அவங்க வந்து சீல் பண்ணி நாங்கள் இருக்கோம்.
இல்லை, இது மாதிரி சென்னையில் நிறைய இடத்துல போகுதுல்ல சார், அதாவது அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
அதான் இப்போ தான் நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கை இன்னும் தொடர்ந்து இருக்கும். இப்போ இன்னும் நான் அண்ணா நகர்லலாம் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருக்கோம். அது இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நாங்கள் எல்லாமே ஃபுல்லாகவே இன்னைக்கு பண்ணிடுவோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.